ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பராசக்தியானவள் நம்மளுடைய பாரத தாய் நமக்கெல்லாம் எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கணும், ஞான வைராக்கியத்தை கொடுக்கணும். அம்பாளுடைய ஸ்தோத்திரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம் அம்பிகாம் பகவதீம் வாணி ரமாசேவிதாம் கல்யாணீம் கமலீய கல்பலதிகாம் கைலாசநாதப்பிரியாம் வேதாந்த பிரதிபாத்தியமான விபவாம் வித்வன் மனோரஞ்சனீம் ஸ்ரீ சக்கரார்ச்சித ரத்னபீட நிலையாம் ஸ்ரீராஜ ராஜேஸ்வரீம். பராசக்தியானவள் எல்லா உயிருக்கும் தாயாக விளங்கி காக்கும் சக்தியாக, இயற்கை அன்னையாக, இயற்கை அரணாக நம்மளுடைய பாரத புண்ணிய பூமியானது பல கோடி ஆண்டுகளாக ஞானம் விளையக்கூடிய புண்ணிய பூமியாக இருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட நம்மளுடைய பாரதம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அந்நிய படையெடுப்பின் மூலமாக அடிமையாக இருந்தது. இதனால் நம்மளுடைய வைதிக சனாதன தர்ம மதமானது தன்னுடைய நிலையிலிருந்து தேய்ந்து கொண்டே வந்திருக்கு. அப்போ நம்மளுடைய தேசமானது வளர்ச்சி அடையணும், சுதந்திரம் அடைந்து விட்டது அப்படின்னா பல கோடி தியாகிகள் அவர்களுடைய தியாகத்தால் மலர்ந்தது நம்மளுடைய தேசம். அதனால தான் மூவர்ண கொடியில் காவி நிறமானது தியாகத்தையும், அந்த அஹிம்சா மூலமாக அடைந்த அந்த வெண்மையும் பசுமையை குறிக்கக்கூடிய பச்சை, அசோக சக்கரமானது தர்மத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடியது. அப்படி இரண்டாம் உலக போகிறப்ப மகாபெரிவா கிட்ட வந்து எல்லோரும் வந்து நம்மளுடைய தேசத்தை பாதுகாக்கணும், நம்ம தேச மக்கள் கஷ்டப்படக்கூடாது, அதுக்கான பாடலை ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஆண்டவன் பிச்சி அம்மாள்னு ஒருத்தவா இருந்தா. அப்போ அவள் தான் உள்ள முருகுதையான்ற முருகன் பாடல்கள்லாம் பாடணுவா. அப்பேற்பட்ட அவள் கிட்ட போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். அப்போ அவள் கிட்ட போய் கேட்ட உடனே அவள் தியானத்தில் உட்காந்து பார்க்குறா, நம்மளுடைய பாரத தேசம் எட்டு திக்குகளிலும் பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மாகேந்திரி, சாமுண்டா, சிவதுர்கா இதெல்லாமே அந்தந்த ஸ்தானத்தில் இருந்து நம்ம பாரதத்தை பாதுகாத்துன்னு இருக்கா. அதனால் எந்த ஒரு பயமும் வேண்டான்னு சொல்லி அந்த அம்மா பாடல் ஒன்று பாடி கொடுத்தாலாம். அப்படி நம்மளுடைய தேசியம் தெய்வீகமானது எப்பொழுதும் காக்கப்படும். அப்பேற்பட்ட அந்த புண்ணிய பூமியில் நாம் அடுத்த தலைமுறைக்கு இந்த சுதந்திரம்ன்றது என்ன, எதற்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கணும் அப்படின்றத உணரணும். அம்பாளுக்கே சுதந்திரா சர்வ தந்திரேஷி அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமம் வர்ணிக்கும். சுதந்திரம் அப்படின்னா நம்ம சுதந்திரமாக இருக்கிறது அப்படின்றது என்ன அப்படின்னா, தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், அரசியல் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு வாழணும். அப்போ தான் எல்லோரும் அதை கட்டுப்பாடோடு இருக்கும் பொழுது தான் அது முழுமையான சுதந்திரமாக எல்லா உயிருக்கும் இருக்கும். நம்ம தேசம் அடிமையாக இருக்கும் பொழுது இறை வழிபாடு பண்ணுறதுக்கு கூட வரி கட்டி இருக்கும். செயற்கையாக வறுமையை உருவாக்கி அதன் மூலமாக மத மாற்றங்களை எல்லாம் செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லணும். மனிதனிடத்தில் உயர்வு தாழ்வை அதிகப்படுத்தி ஜாதி மத மோதலை உருவாக்கி அதன் மூலமாக கிழக்கிந்திய கம்பெனி தேசம் முழுவதும் ஆண்டு அதன் மூலமாக பல கோடி ட்ரில்லியன் செல்வத்தை நம்ம தேசத்துலேருந்து எடுத்துன்னு போயிருக்காங்க. அப்படி அடிமையாக இருந்து பல துன்பங்களை எல்லாம் நம்ம முன்னோர்கள் கஷ்டப்பட்டிருக்கா. அப்படி போராடி பெற்ற இந்த வெற்றி சுதந்திரம்ன்றது நம்மளுடைய தேசத்துக்கு கட்டுப்பட்டு தேசத்துக்கு சத்திய உணர்வோடு வாழும்பொழுது தான் சுதந்திரம் நீடித்து இருக்கும். அதை இறை சக்தி நம்மளை காப்பாற்றும். இருந்தாலும் மனிதனுடைய முயற்சியானது நன்மையை நோக்கி போகும்பொழுது பல மடங்காக எல்லா உயிர்களும் சௌக்கியமாக இருக்கலாம். அப்படி இந்த பாரத தேசத்தில் சனாதன தர்ம மதமானது தழைத்தோங்கி மனிதன் மட்டும் இல்லை, இந்த காடுகள், மிருகங்கள், ஜீவராசிகள் எல்லாமே இந்த பூமியில் வளமோடும் நலமோடும் வாழணும் அப்படின்னு இன்றைய தினத்தில் பிரார்த்தனை பண்ணிப்போம். ஜெய்ஹிந்த்.